Welcome back our channel. ரீசெண்டாக Karthikadeepam serial act பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஆர்த்திகா அவங்க அவங்களுடைய ஹஸ்பண்ட் கூட சேர்ந்து வெளியிட்ட ஒரு இன்டர்வியூ அப்டேட் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அவங்களுடைய லவ் ஸ்டோரி பார்த்தீங்கன்னா 6 இயர்ஸ், ஸோ 6 வருஷங்களாக வந்து லவ் பண்ணியிருக்காங்க. ஸோ 6 வருஷங்களாக அவங்க வந்து லவ் பண்ணியிருக்காங்க. 22 வயசுலேருந்து இவங்க வந்து 2 பேரும் வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்கள பார்த்தீங்கன்னா பாபு அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க செல்லம்மா. பட் உங்கள் ரியல் நேம் என்ன அப்படின்னு அவங்க வந்து சொல்லவே இல்லை. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இவங்களுடைய லவ் ஸ்டோரி வந்துட்டு வெவ்வேறு மதம் அப்படிங்கிறதுனால இவங்க பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை, அதாவது ஆர்த்திகா அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்துட்டு இந்து, நம்ம ஆர்த்திகா பார்த்தீங்கன்னா அவங்க கிறிஸ்டின். ஸோ இப்படி மதம் வேறு வேறு மதமாக இருக்கிறதுனால 2 பேரும் பார்த்தீங்கன்னா 2 பேரோட வீட்லேயுமே அது சம்மதிக்கலை. ஸோ போக போக அதுக்கப்புறம் 2 பேரும் பார்த்தீங்கன்னா 2 பேரோட வீட்லேயும் சம்மதிக்க வச்சிட்றாங்க. ஸோ சில டைம்ஸ் வந்து 2 பேருக்கு இடையிலையும் சில சண்டைகள் வந்து 2 பேரும் நம்பரையும் வந்து பிளாக் பண்ணுற அளவுக்கு போயிடுச்சு இப்படின்னு சொல்லி சில விஷயங்களை வந்து அவங்க பார்த்தீங்கன்னா அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாங்க. பட் 2 பேருமே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் வந்து ரொம்ப பிடிச்சி போய் தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்களாம். என்னதான் வந்து வெவ்வேறு மதத்துலேருந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் எங்களுடைய லவ் ஸ்டோரி அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தீபா வந்து சொல்லியிருந்தாங்க. எங்களுடைய லவ் ஸ்டோரி கண்டிப்பாக ரொம்ப புனிதமானதுன்னு சொல்லலாம். எங்களுடைய குழந்தைங்க வரும்போது, எங்களுக்கு ஒரு குழந்தை வரும்பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கு எங்களுடைய லவ் ஸ்டோரியை எடுத்து சொல்லுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து எங்கள் லவ் ஸ்டோரி எங்களுக்கே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது ரொம்ப ஸ்பெஷலான அவங்களுக்கு கொடுத்த ஒரு இன்டர்வியூவாக இருந்ததுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.